பனித்துளிகள் ஆகஸ்ட் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி கொடுக்கப்பட்ட தலைப்பு சிறு கூடையினுள் விளக்கு கொடுக்கப்பட்ட வசனம் மத்தையு ஆறு இரண்டு ஆகையால் நீ தர்மம் செய்யும் போது மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர் ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல உனக்கு முன்பாக தாரை ஊதுவியாதே அது ஒரு அழகான கடற்கரை பகுதி கப்பல்கள் வருவதும் போவதுமாயிருந்தது ஆனால் மாலுமிக்கு வழிகாட்ட எந்த ஒரு கலங்கரை விளக்கும் இல்லை இந்த கடல் பிரதேசத்தை ஒட்டி அநேக குன்றுகளும் மலைகளும் காணப்பட்டன அவைகளில் மக்கள் வாழ்ந்து வந்தனர் அவர்கள் அந்த கடலில் கப்பல் மோதுவதை கவனிப்பது உண்டு ஒரு பகுதி பாறை மிகுந்த இடமாக காணப்பட்டது இரவில் அநேக கப்பல்கள் ஆபத்தை உணராமல் பாறைகளில் மோதி உடைந்ததும் உண்டு அந்த ஆபத்தை மாலுமிகளுக்கு உணர்த்த யாரும் முன்வரவில்லை அந்த பகுதியில் ஒரு ஏழை விதைவை வாழ்ந்து வந்தாள் அன்றாட கூலி வேலை செய்து பிழைத்து வந்தாள் ஆதரவற்றவள் எனினும் தன் குடிசையில் இருந்தவாறு கப்பல்கள் பாறையில் மோதி உடைந்து கிடப்பதைப் பார்த்து மனம் சோர்வுற்றாள் யாரும் ஆபத்தை உணர்த்த முன்வராததைக் கண்டு வேதனையுற்றாள் பிறகு அவள் இந்த மாலுமிகளுக்கு உதவி செய்ய முன் வந்தாள் தனக்கு கிடைக்கும் குறைந்த வருமானத்தில் விளக்கு ஒன்றை வாங்கி அதை கொளுத்தி சிவப்பு காகிதத்தினால் செய்யப்பட்ட ஒரு சிறு நூல் வைத்து ஆபத்தான அந்த பாறையில் வைத்து விடுவாள் அன்றிலிருந்து கப்பல்கள் பாறையில் மோதாத வண்ணம் காப்பாற்றப்பட்டன மாலுமிகள் அந்த தாயாரை மனதார நன்றி சொல்லி வாழ்த்தினார்கள் கைமாறு கருதாமல் செய்த உதவி அநேக உயிர்களை காப்பாற்றியது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் ஆகையால் நீ தர்மம் செய்யும் போது மனுஷரால் புகழப்படுவதற்கு மாயக்காரர் ஆலயங்களிலும் வீதிகளிலும் செய்வது போல உனக்கு முன்பாக தாரை ஊதுவியாதே அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்குச் சொல்லுகிறேன் நீயோ தர்மம் செய்யும் போது உன் தர்மம் அந்தரங்கமாயிருப்பதற்கு உன் வலது கை செய்கிறதை உன் இடது கை அறியாதிருக்க கடவதென்று பவுல் கலாத்திய சபைக்கு ஆலோசனை சொல்லும்போது மோசம் போகாதிருங்கள் தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஓட்டார் மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான் ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான் நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம் ஆகையால் நமக்கு கிடைக்கும் சமயத்திற்கு தக்கதாக யாவருக்கும் விசேஷமாக விசுவாச குடும்பத்தார்களுக்கும் நன்மை செய்ய கடவோம் என்று நாம் நிலையில் இருந்தாலும் மற்றவர்களுடைய தேவைகளை முடிந்தளவு பூர்த்தி செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் இது நிமித்தம் நாம் அநேகரை தேவ சன்னதிக்கு நேராக கூடும் எவன் எப்படி போனால் என்ன நான் மட்டும் இருப்பேன் என்று யோசித்தார் தேவன் நம்மிடத்தில் கணக்கு கேட்பார் தேவனுடைய வார்த்தையின்படி செய்யும்போது தேவன் நம்மை ஆசிர்வதி பயந்த நாள் உங்களுக்கு இனி நாளாயிருக்கட்டும்